வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி மலைக்கோட்டை மாநகர செயலாளர் சீனிவாசன் தலைமையில் விண்ணை முட்டும் டமால் டுமில் சத்தத்துடன் எடப்பாடி கே பழனிசாமி மலைக்கோட்டை கிழக்கு தொகுதி குலுங்கும் வகையில் வரவேற்பு கொடுத்து வரவேற்று மாஸ் காட்டிய முன்னாள் துணை மேயர் சீனிவாசன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமாக கொண்டு சட்டமன்ற தொகுதி வாரியாக தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இஸ்லாமிய ஓட்டுகள் இரட்டை இலைக்கு இல்லை என்ற அதை திருச்சி கிழக்கு மேற்கு தொகுதியில் மாற்றும் வகையில் தீவிரம் காட்டி வரும் மாநகர செயலாளர் சீனிவாசன் அறிவுறுத்தலின்படி நத்தர்சா தர்கா பாலக்கரை பகுதிகளில் வசிக்கும் இஸ்லாமிய பெண்களை தர்கா முஸ்தபா தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் கலந்து கொண்டு இரட்டை இலை என்று கோஷமிட்டு வருங்கால தமிழக முதலமைச்சர் எடப்பாடியார் என்று கோஷமிட்ட வண்ணம் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முப்பத்தி எட்டாம் நாளான சனிக்கிழமை திருச்சி மாநகர் மாவட்டம் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி திருச்சி வெல்லமண்டி ரோடு மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் பிரச்சாரம் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஆவின் தலைவர் கார்த்திகேயன், ரஜினிகாந்த், அரவிந்தன், கருமண்டலம் சுதாகர் மற்றும் மாநகர மாவட்ட மாநில மகளிர் அணியினர், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி வட்ட செயலாளர்கள், அமைப்பு சாரணி நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒன்னா சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் காக்க.
புரட்சி தமிழர் வருகிறார், பொன்மனச்செம்மல் வருகிறார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்திலே வரவேற்புரையாற்றிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் திரு ஜே சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு பி தங்கமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி எஸ் கோகுலேந்திரா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு ஆர் காமராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரி திருமதி வளர்மதி அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் எம்எல்ஏ அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அறிவிச்சார் திரு டி ரத்னவேல் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள் திரு ஏ அறிவொளி அவர்களே, திரு மலைக்கோட்டை வி ஐயப்பன் அவர்களே, திருமதி ஜாங்குலின் அவர்களே, திரு ஆர் ஜோதிவாணன் அவர்களே, திரு அரவிந்தன் எம் சி அவர்களே, திரு வி அன்பழகன் அவர்களே, திரு டி I S Kaleem Rahman அவர்களே, திரு ஆர் வாசுதேவன் அவர்களே, திரு ஏர்போர்ட் விஜய் முன்னாள் எம் சி அவர்களே, திரு L K R Roger Lazar Pillai Kulandairaj அவர்களே, திரு ஏ ஆர் முகது சத்ருன் என்கிற சதர் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற திருமதி மல்லிகா செல்வராஜ் அவர்களே, திரு வெல்லமண்டி ஜி சண்முகம் அவர்களே, திரு சி கார்த்திகன் கார்த்திகேயன் முன்னாள் எம்சி அவர்களே, திரு எம் ராஜேந்திரன் அவர்களே, திரு ஜி கே அம்பிகாவதி அவர்களே, திரு என் பாலாஜி அவர்களே, திரு எஸ் லோகநாதன் அவர்களே, திரு வெங்கடேஷ் பாபு அவர்களே, திரு சகாபுதீன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியுடைய பாஜக மாவட்ட தலைவர் திரு கே கே ஒண்டிமுத்து அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு இன்டர்நெட் திரு என் ரவி அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு பி செல்வம் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி மாவட்ட செயலாளர் திரு டி காசி மாயதேவர் அவர்களே, மற்றும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவர் மரியாதைக்கு திரு ஆர் விஸ்வநாதன் அவர்களே, தமிழர் தேச கட்சியுடைய நிறுவன தலைவர் மரியாதை திரு கே கே செல்வகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே திரளாக பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடற்பொறுப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபாரிகளே, தொழிலாளர் நண்பர்களே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். தம்பி, அந்த கொடி கொஞ்சம் இது பண்ணுங்க. அந்த டிவி எடுக்கிறாங்க, இந்த லைன் மட்டும் நேரா இருக்கிறது மட்டும் தள்ளிக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி பிடிங்க தம்பி. இந்த பக்கம் அதான் இன்றைய தினம் இந்த திருச்சி மாநகராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இந்த மாநகராட்சியில பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றுவதற்காக சுமார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே ஆயிரம் கோடி நிதியை மத்திய மாநில அரசு இந்த பகுதி மக்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆயிரம் கோடி. இதுல பல்வேறு திட்ட பணிகளை எடுத்து இந்த திருச்சி மாநகரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகர மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சென்னை மாநகர திருச்சி மாநகராட்சியில திருச்சி மாநகராட்சியில எண்ணி பாருங்க, மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து போச்சு. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வு. வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்து போச்சு. கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, குடிய வரி, குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இந்தியாவிலே குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்னைக்கு மக்கள் படுகிற துன்பத்தை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. இன்றைக்கு நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் இந்த விலைவாசி உயர்வால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்ததா தெரியல. இதே அண்ணா திமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரிசி என்ன விலை, பருப்பு என்ன விலை, என்ன என்ன விலை, இதையெல்லாம் சற்று எண்ணி பாருங்க. அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ஒரு மாத காலத்துல விலைவாசி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து ஏழை மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விலைவாசி உயர்கின்ற பொழுது அதற்கென்று கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி ஒரு நிதியை ஒதுக்கி இன்றைக்கு எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருளை விலை உயர்வு வந்து கட்டுப்படுத்த எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு சென்று அந்த உணவுப் பொருளை கொள்முதல் செஞ்சு அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கூட்டுறவு துறையின் மூலமாக விற்பனை செஞ்சு விலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
தம்பி, அந்த அந்த நேரம் லைவ்ல இருக்கிற கொஞ்சம் கீழே இறக்குங்க தம்பி, கொஞ்சம் இறக்குங்க. அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்துல இருக்குது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? மக்களோட ஆட்சி தொடர வேண்டுமா? ஆக இது மக்களுக்காக திமுக ஆட்சி இல்ல, வீட்டு மக்களுக்காக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், அதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பார்க்கப்படுகின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக ஆட்சி செய்தது. திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்துக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல்.